Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் ஆல்ரெடி வாங்கின அந்த ஃப்ரீ டோக்கன் எப்படி மார்க்கெட் வேல்யூ ஹை ஆகிருக்குன்னு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு $3 இருக்கா, $3.01 இருக்கு என்கிட்ட. ஸோ இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இப்போது காட்டுறேன். ஓகே, இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அது எவ்வளோக்கு வாங்கினேன்னா $1 இங்கே இருக்குது பாருங்கள், கீழே $1.75 வந்து நான் வாங்கிக்கிறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 1.7511561 இருக்குது. ஸோ அதெல்லாம் வேண்டாம், $1.75 நான் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 1,94,57,290 ஃப்ரீ காயின்ஸ் வாங்கியிருக்கேன் நான். ஓகே, எவ்வளோக்கு $1.75 பார்த்தீங்கன்னா நான் 1,94,57,290 ஃப்ரீ காயின்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா சேல் பண்ணலாம்னு நினச்சி சேல் பண்ணல, அது வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ வந்து என்ன அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்து எக்ஸ்ட்ரா டாலர் இருக்கும்போது என்கிட்ட என்ன பண்ணேன், $0.059 இருக்கும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே பை பண்ணிக்கிறேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5,98,320 ஃப்ரீ காயின்ஸ். ஓகே, 5,98,320 ஃப்ரீ காயின்ஸ் எவ்வளோன்னா 0.059க்கு வந்து வாங்கியிருக்கேன், 59 USDக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய், 2 கோடி காயின்ஸ் வந்து மேட்ச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் என்னென்னா அதே அமௌண்ட்டு கொஞ்சம் என்கிட்ட கம்மியாக இருந்தது, ஒரு ட்ரான் வேல்யூ அளவுக்குன்னு வைங்க, ட்ரான் அதெல்லாம் இந்த $0.02, அதாவது $0.02594 பார்த்தீங்கன்னா 25,940 ஃப்ரீ காயின்ஸ் வாங்கியிருக்கேன். அதாவது 0.025. ஓகே, அப்படின்னா ₹1 இல்லை ₹2 பக்கம் வரும். ஸோ அந்த வேல்யூக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 25,940 ஃப்ரீ காயின்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா இப்போது இப்போ என்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா 2 கோடி 8, அதாவது 2,81,550 ஃப்ரீ காயின்ஸ் இருக்குது. ஓகே, இப்போது இது மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ பார்த்தேன், உங்கள் என்கிட்ட டோட்டலாக எவ்வளோன்னா $2 தான் செலவாச்சு. ஸோ நான் சொல்கிறேன், நான் சொன்ன மாதிரி எப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் $1.75 ஃபஸ்ட்டு, அடுத்தது 0.05னா $1.80. ஓகே, $1.80. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா 0.0025 அப்படி வந்திருக்கா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட எவ்வளோ டாலர் இருக்குதுன்னா 1.80 டாலருக்கு தான் வாங்கினேன்னு வச்சுங்க. 1.80, ஓகே, 1.80, 1.80, 1, சாரி, $1.81க்கு நான் வாங்கியிருக்கேன். ஸோ எவ்வளோன்னா இந்த 2,81,550 free coins. Okay, so இப்போ பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட் வேல்யூ எப்படி ஏறுச்சுன்னா இந்த வேல்யூ இப்போ பார்த்தீங்கன்னா 7.14% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு இந்த ஃப்ரீ காயின்ஸு. ஃபஸ்ட்டு எப்படி வேல்யூ ஏறுச்சுன்னா என்கிட்ட வந்து $1.81 இருந்துச்சா. நெக்ஸ்ட் என்னென்னா $2 மாறுச்சு, அதுக்கப்புறம் 2.30 மாறுச்சு, அப்புறம் $2.60 மாறுச்சு, அப்புறம் $2.80 மாறுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா $3க்கு வந்து நிற்கிது. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையாக வந்து மார்க்கெட் வேல்யூவில் போயிட்டுருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் ஹை ப்ராஃபிட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு, ஹைனா ஹியூஜ் ப்ராஃபிட் ஃப்யூச்சரில் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நல்லா நிறைய பேர் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிட்காயினு, எத்தீரியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஸோ கொஞ்சமாக தான் ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனால் வந்து இன்வெஸ்ட் வந்து பெருசாக பண்ணணும். பெருசாக பண்ணாலே கொஞ்சமாக தான் கிடைக்கும். அது வந்து ஆல்ரெடி வளர்ந்த காயின்ஸு, அதெல்லாம் வளர்ந்த கரன்சி. இப்போ வந்து அதில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா டேக்ஸ், டிரான்சாக்ஷன் ஃபீஸு நிறையா பிடிப்பானுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ப்ராஃபிட் பார்க்கும்போது ஒன்றுமே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி வளர்ந்து வர காயின்ஸில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஸோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் செம்ம பிரைட் ஃப்யூச்சராக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் 2 கோடி காயின்ஸ் இருக்கா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு 50 பைசா இல்லைன்னா 1 ரூபா. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஒரு காயின்ஸ் வந்துட்டாவே போதும். ஒரு காயினோட வேல்யூ 50 பைசா இல்லை 1 ரூபான்னு வந்தாலே போதும், நான் வந்து அப்போ இருக்கு கோடீஸ்வரன். ஸோ பார்த்தீங்கன்னா அப்போ 2 கோடி காயின்ஸ்னு 50 பைசானா எனக்கு 1 கோடி ரூபா வரும். 1 ரூபாய்னா என்கிட்ட 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபா வரும். ஸோ 50 பைசாவுக்கு 1 கோடின்னாலும் நமக்கு கோடீஸ்வரன் தானே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 50 1 ரூபான்னு வந்துச்சுன்னா 2 கோடி ரூபா வரும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம வந்து குயிக்காக வந்து இன்கம் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா இப்போ டாலர் வேல்யூ ஏறிச்சா, ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் பை பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்னு கால்குலேஷன் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு பை பண்ணுறீங்கன்னா ஃப்ரீ காயின்ஸு 66,48,000 காயின்ஸ் தான் கிடைக்கும். ஸோ அதே $2க்கு பை பண்ணிங்கன்னா 1,32,96,000 காயின்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு $3க்கு பை பண்ணிங்கன்னா 1,99,44,000 காயின்ஸ் கிடைக்கும். $4க்கு பண்ணிங்கன்னா 2,66,65,92,092 காயின்ஸ் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் பை பண்ணி வச்சிட்டிங்கன்னா, பை பண்ணி வச்சுட்டு ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த வேல்யூ இந்த 15க்கு பாருங்கள், எத்தனை 0.5 6 0க்கு அப்புறம் 15ன்னு இருக்குது. ஸோ இந்த 15 வந்து வேல்யூ வந்து முன்னாடி தள்ளிகிட்டே வந்துச்சுன்னா ஸோ வந்து இதோட வேல்யூ அதிகமாகிட்டே போகும். ஸோ வந்து நம்ம $1 66 லட்சம் காயின்ஸ் வாங்குறதே கொஞ்சம் ரொம்ப ரேரான விஷயம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கிரிப்டோ கரன்சியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, நான் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை மட்டும் இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்களே பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு தெரியலைன்னா என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் வாட்ஸ்அப் லிங்க்கு. அப்புறம் டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. ஸோ அதுக்கான வீடியோ டெய்லி அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்ன பண்ணுறது சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்யூச்சரில் வந்து பிரைட் ஃப்யூச்சர் தரக்கூடிய நமக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய பை பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் செல் பண்ணவே மாட்டேன். ஸோ இந்த மாதிரி நினச்சிட்டு உலகம் பூரா இருக்கிற எல்லோரும் சேர்ந்து பை பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஸோ இதோட வேல்யூ அதிகமாகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக கிடைக்குது. இப்போ ஒரு $10 போட்டாலும் ஒரு $10 போட்டிருந்தானா ஒருத்தன் கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவன் பார்த்தீங்கன்னா இப்போ 10 கோடி காயின்ஸ் வச்சுருப்பான். ஸோ அது பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லி வாங்கி வச்சுருப்பான். இதே பார்த்தீங்கன்னா $1000 $2000 ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 150 கோடி 200 கோடி இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் பை செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இதோட மார்க்கெட் வேல்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்துங்க. இதெல்லாம் வேல்யூ அதிகமாக சேல் பண்ணுற ரேட்டு, இது வந்து பை பண்ணுற ரேட்டு அப்படி இருக்கும். மேலே இருக்கிற செல்லிங்கு, கீழே இருக்கிறது பை. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம கான்செப்ட்டு. கொஞ்சம் பை பண்ணுற ரேட்டு இந்த அளவுக்கு இருக்குது. செல் ரேட்டில் தான் பை பண்ணுறது, கீழே வந்து செல் ரேட்டு, இதுதான் செல் பண்ணுற ரேட்டு. ஸோ இது கான்செப்ட் மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பை பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரி, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் பை பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு எப்படி பை பண்ணணும்னு சொல்லி பண்ணிக்கங்க. சார் எனக்கு பண்ண தெரில அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இல்லைன்னா கூட நான் கூட வாங்கி உங்களுக்கு காயின்ஸ் தந்துடுறேன் அப்படிங்கிறது. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வெறும் 200 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் தான் இது. ஸோ 160 $2 கூட போடல. ஸோ பார்த்தீங்கன்னா 2 7 14, 150 ரூபாய்க்குள்ளே தான் நான் போட்டிருக்கேன். ஸோ வெறும் 150 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறேன். ஸோ 150 ரூபா போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட 210 ரூபா வந்திருக்கு டாலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டுனா போதும், நமக்கு வந்து ஃப்யூச்சரில் பெரிய அமௌண்ட் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், நான் பை பண்ணி தரேன். பை பண்ண தெரியலனா உங்களுக்கு, இல்லைன்னா என்னோடய ஃபஸ்ட் வீடியோ பார்த்து நீங்களே பண்ணிக்கங்க, ஓனாக பண்ணிக்கங்க. ஆனால் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டாம், ஒரு 200 ஒரு 300 அவ்வளோ பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருங்க. ஸோ போட்டேன்னு கவலைப்பட வேண்டாம். இதோட இந்த லாட் டோக்கனோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்யூச்சரில் எப்போ வந்தாலும் நம்ம வந்து இதுலேயே சேல் பண்ணிக்கலாம், பை சேல் பண்ணிக்கலாம். ஸோ பை பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் பண்ணி வச்சு ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஃப்யூச்சரில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்யூச்சரில் இதை எவ்வளோக்கு சேல் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அதை ஒரு வீடியோவை நான் போடுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க.